என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வியாழக்கிழமை அன்று உங்களுடைய எல்லோருடைய பிரார்த்தனையும் பாபா முன்னால் வைத்து நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். உங்களுடைய கோரிக்கைகளை பாபா மிக விரைவாக நிறைவேற்றி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. பாபாவின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சில சாய் சகோதர சகோதரிகள் எனக்கு ஒரு சில சந்தேகங்களை கேட்கிறார்கள். அவர்களுக்காக இந்த ஒரு பதிவு. நாம் பாபாவை வணங்கும் போது பல்லி சில நேரங்களில் கத்துகிறது. இது நல்லதா கெட்டதா, அவை என்ன சொல்ல வருகிறது என்று எங்களுக்கு ஒரு மன குழப்பமாக இருக்கிறது சாயப்பா, இதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு பதில் கூறுங்கள் என்று பல சகோதரிகள் என்னிடம் தொலைபேசியில் கேட்டிருக்கிறார்கள். நான் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு பதில் அளித்திருக்கிறேன். ஆனால் இது பொதுவாக ஒரு வீடியோ போடுங்கள் சாயப்பா என்று பலர் என்னிடம் கேட்டதால் இந்த ஒரு வீடியோவை கண்டிப்பாக போட வேண்டும். நான் பலமுறை உங்களிடம் சொல்லியிருக்கும் ஒரே காரணம், நமக்கு எந்த ஒரு கேள்வி பதிலுக்கும் சாய் சச்சரிதத்தில் பதில் நிரம்பி இருக்கிறது. நாம் அவற்றை தொடர்ந்து படித்து வந்தால் அதற்கான பதிலை நாம் சாய் சச்சரிதத்திலிருந்தே நாம் பெற முடியும் என்பதே உண்மை. அதனால்தான் நான் பல பேரிடம் கூறுவேன், சாய் சச்சரிதத்தை தொடர்ந்து படித்து வாருங்கள், உங்களுக்கு எல்லாவித கேள்விகளுக்கும் சரியான பதில் அந்த சச்சரிதத்தில் இருக்கிறதை நீங்கள் உணர முடியும். இதில் ஒரு பெரிய விஷயத்தையும் நாம் உணர வேண்டும். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து வருபவர்கள் சாய் சச்சரிதத்தை தேடி படிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பலர் என்னிடம் தொடர்பு கொண்டு எங்கே கிடைக்கும் என்று கேட்டிருக்கிறார்கள். நான் அவர்கள் இருக்கும் பகுதியில் இருக்கும் பாபா கோயிலில் சென்று கேளுங்கள். கண்டிப்பாக பாபா கோயில் வைத்திருப்பவர்கள் சாய் சச்சரிதத்தை வாங்கி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அப்போதுதான் அவர்களுக்கு தோன்றும். நீங்கள் அந்த கோயிலில் கேட்டால் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வாங்கி வைப்பார்கள். எனவே நீங்கள் அருகில் இருக்கும் கோயில்களில் கண்டிப்பாக கேளுங்கள். அவர்கள் உங்களுக்காக வாங்கி வைத்து உங்களுக்கு விற்பனை செய்வார்கள். பாபா வாழ்ந்த காலத்திலே இந்த பள்ளிக்கான பல நிகழ்ச்சிகள் சாய் சச்சரிதத்தில் இருக்கிறது. அவற்றில் ஒரு சில கருத்துக்கள் நாம் இப்போது பார்க்கலாம்.
அத்தியாயம் 15, பக்கம் 150. இரண்டு பல்லிகள். இரண்டு சிறிய பல்லிகளின் கதைகளுடன் இவ்வத்தியாயத்தை முடிப்போம். ஒருமுறை பாபா மசூதியில் அமர்ந்திருந்தார். ஒரு பக்தரும் அவர் முன்னர் அமர்ந்திருந்தார். ஒரு பல்லி டிக் டிக் துடிப்பை விளைவித்தது. ஆச்சரியத்தால் உந்தப்பட்ட அவர், பல்லியின் இத்துடிப்பு ஏதேனும் பின்விளைவுகள் காட்டுதல் குறித்ததா அல்லது நல்ல அடையாளமா அல்லது தீய சகுனமா என்று பாபாவை கேட்டார். அப்பல்லியின் சகோதரி அதனை பார்க்க அவுரங்காபாத்திலிருந்து வந்து கொண்டிருப்பதாயும் அதனால் அந்த பல்லி மிகவும் மகிழ்ச்சியுற்று இருக்கிறது என்றும் பாபா கூறினார். பாபா சொல்வதின் அர்த்தம் புரியாமல் அவர் மௌனமாய் அமர்ந்து இருந்தார். உடனே அவுரங்காபாத்திலிருந்து குதிரையில் ஒரு பெருந்தகை பாபாவை பார்க்க வந்தார். அவர் மேற்கொண்ட பயணத்தை தொடர விரும்பினார். ஆனால் அவரது குதிரை பசியால் இருந்தபடியால் நகர்வதாக இல்லை. அதற்கு கொள்ளு தேவைப்பட்டது. கொள்ளு கொண்டு வருவதற்கு தனது தோளிலிருந்த ஒரு பையை எடுத்தார். தூசியை போக்குவதற்காக தரையில் அடித்தார். அதிலிருந்து ஒரு பல்லி விழுந்தது. எல்லோர் முன்னிலையிலும் அது சுவரில் ஏறியது. கேள்வி கேட்ட பக்தரிடம் அப்பல்லியை நன்றாக கவனிக்கும்படி பாபா கூறினார். அது உடனே தனது பெருமையான நடையுடன் தனது சகோதரியை நோக்கி சென்றது. நீண்ட காலத்திற்கு பின் இரண்டும் சந்தித்தன. ஒன்றை ஒன்றை முத்தம் கொடுத்து கட்டி அணைத்துக் கொண்டன. சுற்றி சுற்றி ஓடி அன்பால் நடனம் ஆடின. சீரடி எங்கே இருக்கிறது? அவுரங்காபாத் எங்கே இருக்கிறது? குதிரையிலிருந்து மனிதர் பல்லியுடன் எங்கனம் அவுரங்காபாத்திலிருந்து வந்தார். இரண்டு சகோதரிகள் சந்தித்து பேசுவதை எங்கனம் பாபா முன்னமே உணர்ந்தார். உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமானது பாபாவின் எங்கும் நிறைந்த பேரறிவையும் அனைத்தையும் உணரும் ஆற்றலையும் மெய்ப்பிப்பதாக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. சாய் பக்தர்களே, யோசனை செய்து பாருங்கள். அவுரங்காபாத்தில் எங்கோ இருக்கிறது, சீரடி எங்கோ இருக்கிறது. பல்லி பேசிய அந்த அர்த்தத்திற்கு அந்த பக்தருக்கு பாபா கூறும்போது அந்த பக்தர் உண்மையில் அதை நம்பாமல் தான் இருந்திருப்பார். காரணம், அவுரங்காபாத் எங்கோ இருக்கிறது, அதோட அங்கிருந்து ஒரு பல்லி இப்போது இங்கே வரும் என்று அவர் ஒரு மௌனமாக இருந்திருக்கிறார். அங்கு சுற்றி இருந்தவர்களும் அந்த நினைப்போடு தான் இருந்தார்கள். ஆனால் கடைசியில் பாபாவை பார்க்க வந்திருந்த அவுரங்காபாத்திலிருந்து ஒரு குதிரையில் வண்டியில் வந்த ஒரு பெருந்தகை தனது குதிரைக்கு பசிக்குமே என்று தான் கொள்ளு வைத்திருந்த அந்த பையை எடுத்து உதறும் போது அதிலிருந்து ஒரு பல்லி எகிரி குதித்து கரெக்டாக அந்த சுவரின் மேலே ஏறி ஆனந்தமாக அவை சென்று ஆனந்த நடனம் ஆடியதை அங்கிருந்தவர்கள் அனைவருமே கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். பாபா எங்கும் நிறைந்த சக்தி கொண்டவர். விலங்குகளின் பேச்சை அவர் அறிந்திருந்தார். இதனால்தான் அவர் தெய்வமாக மதிக்கப்பட்டார்.
எனவே நாம் பாபாவை வணங்கும் போது பல்லி கத்துவதனாலோ அல்லது அடிக்கடி பல்லி வருவதனாலோ நமக்கு பயம் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நாம் பாபாவை வணங்கும் போது எப்போதுமே நமக்கு தீமையான செய்திகள் நம்ம காதிற்கு வராது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாபாவை வணங்கும் போது நம்மளுடைய பிரார்த்தனையை பாபா ஏற்றுக்கொண்டார் என்பதை விளக்குவதற்காக பல்லி கத்துவதாக நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையும் கூட. எனவே இனி வரும் காலங்களில் உங்கள் வீட்டில் பல்லி அவ்வாறு கத்திக் கொண்டிருந்தால் எந்த ஒரு பயமும் தயக்கமும் இல்லாமல் அதை எதிர்கொள்ளுங்கள். காரணம், நாம் பாபா முன்னால் உட்கார்ந்து வணங்கி கொண்டிருக்கிறோம். பாபா முன்னால் உட்கார்ந்தால் 9 கோள்களும் நம்மை நெருங்கி நமக்கு நெருக்கடி கொடுத்தாலும் அனைத்து கோள்களையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டவர் நமது பாபா. அந்த நிகழ்ச்சியோடு <clears throat> நாம் பாபாவை நெருங்கி அவரை வணங்கி வந்தால் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் பாபா தீர்த்து வைப்பார் என்ற உண்மை அதை அனுபவிப்பவர்களுக்கு தெரியும். எனவே சாய் பக்தர்கள் அனைவரும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் பாபாவை வணங்கி வந்தால் நமக்கு ஏற்பட்டு இருக்கிற துன்பங்கள் தானாக விலகி போய்விடும். ஒரு சில பக்தர்களுக்கு நாம் பிரார்த்தனை செய்வது பாபாவுக்கு தெரியுமா அல்லது அவர் கேட்கிறாரா என்ற சந்தேகம் பலருக்கு வரும். உண்மையில் பாபா எங்கும் நிறைந்திருக்கும் மாபெரும் கடவுள். எனவே நீங்கள் அவர் மீது எல்லளவும் சந்தேகம் கொள்ளாமல் அமைதியோடு அவரை தியானித்து வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய குரலை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்கள் பிரச்சனைக்கான வழியை அவர் உங்களுக்கு தெரிவிப்பார். நீங்கள் அந்த வழியே சென்றால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் மலை போல பிரச்சனையும் பனி போல விலகிவிடும் என்பதே உண்மை. அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறு உதவி என்று சொல்வதை விட சிறு கடமை என்றே கூறலாம். காரணம், பாபா மீது நாம் வைக்கும் நம்பிக்கைதான் அது. பொறுமை, நம்பிக்கை. எப்போதுமே நான் கூறி வருகின்ற பொறுமை, நம்பிக்கை, இந்த இரண்டு காணிக்கைகளையும் அவர் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டால் போதும், நமக்கு எவ்வளவு பெரிய துன்பத்தையும் அவர் எளிதாக நீக்கி விடுவார் என்பது உண்மையான வார்த்தை. எனவே சாய் பக்தர்கள் அனைவரும் இந்த இரண்டு நாணயத்தை எப்போதுமே பாபாவிடம் கொடுத்து கொண்டே இருங்கள். நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களிடம் பாபாவின் ஆசீர்வாதம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு சாய் சகோதரி எனக்கு அவர்கள் வீட்டில் எவ்வாறு பல்லி வந்திருக்கிறது என்பதையும் எனக்கு புகைப்படம் எடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். அந்த புகைப்படத்தையும் இந்த வீடியோ பின்னால் பாருங்கள். ஒரு சில சாய் சகோதரிகள் அவர்கள் பல்லி வந்து அவர்கள் வைத்து விட்டு சென்றதை உண்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். எனவே பல்லி வருவதை பற்றி நீங்கள் கத்துவதை பற்றி இனி கவலைப்பட வேண்டாம். பாபா எல்லா உயிர்களிடம் இருப்பார் என்பது இதுவும் ஒரு உண்மை என்பது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் பாபாவை நீங்கள் வணங்கும்போது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வணங்கி வாருங்கள். மிக பெரிய வெற்றியை உங்களுக்கு பாபா சமர்ப்பணம் செய்வார் என்பதே உண்மை. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.